அனைவருக்கும் விக்டரி டுடேனுடைய வணக்கங்கள். இந்துஸ்தான் காப்பர் லிமிடெட் அறிவித்துள்ள APPRENTICE போஸ்டுகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. 195 APPRENTICE பணியிடங்களுக்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பிக்க தகுதி 10வது பாஸ் செய்திருக்க வேண்டும் அல்லது ஐடிஐ பாஸ் செய்திருக்க வேண்டும். 10வது பாஸ் செய்தவர்களுக்கு 70% பேர், ஐடிஐ பாஸ் செய்தவர்கள் 30% பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். கட்டணம் ஏதும் இல்லை. விண்ணப்பத்தினுடைய செயல்முறை, கடைசி தேதி, மத்திய பிரதேசத்தில் வேலை போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த காணொலியிலே காணலாம். அடுத்து இந்துஸ்தான் காப்பர் லிமிடெட் இதனுடைய வெப்சைட் லிங்க் apprentice.government.in இந்த இணையதளத்தில் சென்று நீங்கள் அப்ரண்டிஸ்க்கான ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய வேண்டும். விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி 20 ஆகஸ்ட் ஆகும். அன்ரிசர்வ் போஸ்டாக இருந்தாலும் அன்ரிசர்வ் போஸ்ட்டில் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் வரலாம். அன்ரிசர்வ் போஸ்ட் வந்து 81. அப்போ வந்து எஸ்சி எஸ்டி 29, 14, ஓபிசி 52, இடபிள்யூஎஸ் 19. அவர்களுக்குள்ள கம்யூனிட்டி ரோஸ்டரை விட சேர்த்து 81 அன்ரிசர்வ் கேட்டகரியிலையும் அவங்க வர இயலும். சரிங்களா? இப்போ 18லிருந்து 25 வயது இருக்க வேண்டும். ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடம் ரிலாக்ஸ் உண்டு. மற்ற ஓபிசிக்கு 3 வருடம் ரிலாக்ஸ் உண்டு. இப்போ ஸ்டைபண்டு வந்து வழங்கப்படும். சரிங்களா? இப்போ வந்து ஆன்லைன் விண்ணப்பம் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ வந்து ஆன்லைன் விண்ணப்பத்திற்கான லிங்க் வந்து apprenticeship.government.in, அவ்வளோதான். இதில் வந்து என்னன்றதை திரும்ப விளக்கமாக இப்போ டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண வேணும். ஜெனரல் பாருங்கள். லாஸ்ட் டேட்டு 20/8, ஷார்ட் லிஸ்ட் வந்து 28. இப்போ பாருங்கள் என்னென்ன போஸ்ட்ன்றது பார்க்கலாம். Mining apprentice 20, mining apprentice blaster 21, diesel mechanic 10, fitter 16, turner 16, welder 16, electrician 36, draughtsman 4, draughtsman mechanic 3, COPA apprentice 14, surveyor 8, AC mechanic 2, mason building contractor apprentice 4, carpenter 6, plumber 5, horticulture assistant 4, instrument mechanic 4, solar technician 6.
இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் அந்த போஸ்ட்டுக்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும். இப்போ மைனிங்னா மைனிங்கில் படித்திருக்கு, மைனிங்கில் வந்து 10th pass பண்ணியிருக்க வேண்டும், அவ்வளோதான். பிளாஸ்டர்னா மைனிங்கில் அதுவும் 10th pass பண்ணியிருக்க வேண்டும். டீசல் மெக்கானிக் அப்படின்னா ஐடிஐ டீசல் படித்திருக்க வேண்டும். ஃபிட்டர்னா ஃபிட்டர் ஐடிஐ ஃபிட்டர் படித்திருக்க வேண்டும். டர்னர் ஐடிஐ டர்னர் படித்திருக்க வேண்டும். வெல்டர் ஐடிஐ வெல்டர் படித்திருக்க வேண்டும். சரிங்களா? ஸ்டைபண்டு அனைவருக்கும் 7. எலக்ட்ரீஷியன் ஐடிஐ எலக்ட்ரீஷியன் படித்திருக்க வேண்டும். Draughtsman civil ITI draughtsman course படித்திருக்க வேண்டும். Draughtsman mechanic ITI mechanic draughtsman படித்திருக்க வேண்டும். அடுத்து computer operator ITI computer operator படித்திருக்க வேண்டும். சர்வேயர் ஐடிஐ சர்வேயர் கோர்ஸ் படித்திருக்க வேண்டும். AC machine AC mechanic ITI இருக்க. மேஷன் ஐடிஐ படித்திருக்க வேண்டும். கார்பெண்டர் ஐடிஐ படித்திருக்க வேண்டும். பிளம்பர் கோர்ஸ் படித்திருக்க வேண்டும். அடுத்து ஹார்டிகல்ச்சர் அசிஸ்டன்ட் ஐடிஐ ஹார்டிகல்ச்சர் படித்திருக்க வேண்டும். ஐடிஐ இன்ஸ்ட்ருமெண்ட் படித்திருக்க வேண்டும். ஐடிஐ சோலார் படித்திருக்க மிஷின் படித்திருக்க வேண்டும். இப்போ எலிஜிபிலிட்டி என்னன்றது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஃபீஸு கிடையாது, ரைட்டு. பே ஸ்கேல் வந்து ஃபிக்ஸ் பண்ண கொடுத்துருவாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் ரிட்டன் டெஸ்ட்டில் அல்லது இன்டர்வியூ நடத்துவாங்க. இப்போ ஷார்ட் லிஸ்ட்டே கூப்பிடுவாங்க உங்களை. ஷார்ட் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ நடத்துகிறாங்களா இல்லை ரிட்டன் டெஸ்ட்டோட முடிச்சிட்றாங்களான்றது நீங்கள் அப்ளை பண்ண பிறகு தான் தெரியும். apprentice.government.in போங்க, சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணி இந்துஸ்தான் காப்பரில் வந்து உங்களுக்கு ஃபில்டர் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணி உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் சரி, இப்போ how to apply.
வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போ வந்து how to அப்ளைன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த போஸ்ட்டை பாருங்கள். உங்களுக்கான போஸ்டிங்கில் நீங்கள் படித்த படிப்பிற்கு தகுதியான போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கலாம். கடைசி தேதி 20 ஆகஸ்ட். APPRENTICE link கொடுக்கப்படல. இப்போ வந்து அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, நீங்கள் தூரமாக இருக்குன்னு நீங்கள் பார்க்க வேணாம். இது மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனம் APPRENTICE கோர்ஸு. இது முடித்த உடனே உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வழங்கலாம். எங்கிருந்தாலும் ஒரு பெரிய மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனம் NLC மாதிரி இது வந்து ஒரு பெரிய நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வசதியை செய்து தரும். பிற்காலங்களில் இது APPRENTICE முடித்த உடனே நிரந்தர வேலைவாய்ப்புக்கு வழிவகுக்கும். ஆகவே நீங்கள் தயக்கப்பட வேண்டாம். நிச்சயமாக வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்க. ஃபீஸு கிடையாது. அப்ளை பண்ணித்தான் பாருங்களேன், என்னதான் நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தகுதி, அந்த போஸ்ட்டுக்கு தகுதி இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? அன்பு மாணவர்களே, இந்த HCL அப்ரண்டிஸுக்கான பணியிடங்களில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். Doctor Sampathkumar, T Sampathkumar, Victory Today Education Enterprises.
இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் வழங்குவதை சேவையாக கொண்டுள்ளது. ஆகவே இந்த காணொளியை நீங்கள் பார்த்து பயனடையுங்கள், பிறருக்கு பயனளிம்படி பகிர்ந்து அளியுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிறரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் சம்பத்.